Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம். Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கோவில்பட்டி மந்தித்தோப்பு அருள்மிகு மாகாளி சண்டி அம்பாள் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு அன்று இரவு ஒன்பது மணி அளவில் கோவில்பட்டி மந்தித்தோப்பு மாகாளி சண்டி கோவில் நிறுவனர் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரன் குழுவினரின் வில்லிசை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. அந்த பதிவானது நமது Mahendran Muni YouTube சேனலில் தற்போது ஒளிபரப்பப்படுகிறது.
விளையாடுதா பாருங்க.
எப்படி சாமி?
பிள்ளையார பிள்ளையார புறப்பட்டு வாங்க, சண்டிகாளி கதை படிக்க வந்துமே நாங்க. பிள்ளையாரே ஓடு பிள்ளையாரே ஐயனே பிள்ளையாரே பிள்ளையார புறப்பட்டு வாங்க, சண்டிகாளி கதை படிக்க வந்துமே நாங்க.
பிள்ளையாரே பிள்ளையாரே புறப்பட்டு வாங்க, சண்டிகாரி கதை படிக்க வந்தோமே நாங்க. அப்போ சண்டிகாரி கதை படிக்க வந்தோமே நாங்க.
மூசிக வாகனே முக்கணநாதன் மகனே,
மோசிக வாகனே முக்கண்ணநாதன் மகனே,
மூசிக வாகனே முக்கணநாதன் மகனே,
மோசிக வாகனே முக்கண்ணநாதன் மகனே,
என் முந்தி முந்தி நாயகர எந்தனுக்கு அருள் புரிவா.
யாரே புறப்பட்டு வாங்க,
ஏய்யா, என்னைக்குமே பிள்ளையார் தான் முன்னாடி வரணும்.
ஆமா, பிள்ளையார் தான் முன்னாடி வரணுமோ?
அடுத்தபடியாக எம் ஐயாத்துரை பாண்டியன் அரசு ஒப்பந்தக்காரர் P W D A Amudha B P M India post Mandithoppu அன்னாரவர்கள் வாழ வேண்டும்.
ஆமா, சரி. ஆமா, ஆஹா,
அடுத்த வருஷம் எங்க முத்தக்கா வீட்டுல பேரம் பிறக்கணும்.
ஆமா, பிறக்கணும் பிறக்கணும், பேரன் பேரன்.
யார் பிறக்கணும்? என் தாயான சங்கரேஸ்வரி பேர வைக்கணும்.
ஆஹா, ஆமா,
அடுத்தபடியாக கடக்காரரு அன்னாரவர்கள் அள்ளிப்பணம் கொடுத்திருக்காங்க.
சபாஷ்.
ஏயா, ஸ்ரீ பாலாஜி ஸ்டோர் நூத்தி ஒரு லட்சம் கொடுத்திருக்காங்க.
ஆமா,
என் தாயானப்பட்டவ எப்படி விளையாடுதா தெரியுமா?
எப்படி?
எதன் நன்னே நானன் நன்னே தானன் நன்னே நானே தனதானன் நன்னே நானே தனதான் நானே நானன் நன்னே தன்னே நன்னே நானே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனநானே
அப்பனுக்கு முன்பி இருந்த யானை முகத்தோனு அடிபணிந்தேன் நானு, இந்த அருமகாளி கதவடிக்க அருள் புரி சீமானே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனநானே
என் மலை மகள திருமகள மதுர மீனா தாயே மனமிறங்கு நீயே இந்த மைந்தனுக்கு ஆத்தா மைந்தனுக்கு அருள் புரிவாய் மலையரச மகளே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே
எவாரும் கிளையந்து அலி பெண்ணே வண்ண கும்மிகள் பாட வருணதாளம் போட அந்த வடக்க பார்த்த நம்ம காளிய வணங்கி கும்மிகள் பாட.
நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே நானே தானே நன்னே நானே.
ஆறாயிரம் பெண் பெருமா வசந்த முத்து பல்லாக்கி அவ உயரமே செல்வாக்கி அவ ஊரை சுத்தி ஆத்தா ஊரை சுத்தி வந்துடுவா ரத்தின பல்லாக்கி. எவ்வாறு கிளையந்து அலி பெண்ணே வண்ண கும்மிகள் பாட எவருணதாளம் போட வடக்க பார்த்த நம்ம காளிய வணங்கி கும்மிகள் பாட.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே
வட்ட வட்ட பொட்டலில வருஷ பெண்ணுகளாட வண்ண கும்மிகள் பாட வரம் கொடுப்பா காளி வரம் கொடுப்பா நம்ம காளி ஒடுங்கம்மா உறவே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே.
ஆத்துக்குள்ள குடிசை கட்டி அங்கே இருப்பா மாறி ஆதிபரஞ்சோதி அவ அழகிலையும் சிறந்தவளா அம்மா முத்து மாறி.
நன்னே
ஆடு சொல்றா விடாத.
நானே தானே நன்னே
வாராயிரம் ஆத்தா வாராயிரம் என்ன பெத்த வாராயிரம் பண்பெருமா அந்த முத்து பல்லாக்கி அவ உயரவே செல்வாக்கி அவ ஊரை சுத்தி வந்திடுவா ரத்தின பல்லாக்கி. ஆடு
இசையில் அருமையான கும்மிப்பாட்டு மாகாளி சண்டி அம்பாள் வாசலில் சிவசங்கரன் சுவாமிகள் பாட நமது பக்தர்கள் அருமையாக ஆனந்தமாக கும்மியடிக்கும் நிகழ்ச்சியானது நமது Mahendran Muni யூடியூப் சேனலில் ஒளிபரப்பப்படுகிறது.
ஏன் அம்மா வாரா அம்மா வாரா அம்மா கேரையோரம் அது அடுத்த சாம நேரம் அவ அழகு வாழ சிலம்பு போட்ட கேட்குது வெகு தூரம்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே நானே.
பந்தல் படி வேடிக்கையாம் பார்க்க வேணும் சுவாமி எங்க பகல் இருந்த உள்ளாக்கி ஆனா பருவ பெண்டுகள் கும்மி சத்தம் பரல் முழுக்க கேட்குவா.
நன்னே நானே நன்னே தானே நன்னே
ஆடு
நானே தானே தானே நன்னே தனன தானே.
வாராள ஆத்தா வாராள ராஜமுத்தார் வாராள வாராள கொலசமுத்தார் வாரா ராஜமுத்தார் வாரா எண்ணி கொண்டு வாரா போடுங்கம்மா குலவ.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன தானே.
என் மூவாயிரம் பொன் பெருமா மூக்கு திகழ் சிகப்பு முகமே ஒரு அமைப்பு முகமலர கிரீடம் மட்டும் மூன்று லட்சம் மதிப்பு.
ஆமாமா ஓடியா. நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
ஏ ஆத்தவாரா ஏ ஆத்தவாரா ஆத்தவாரா ஆத்தங்கரையோரம் அது ஆளரங்கிற நேரம் அவ அடையாளமும் என்ன பத்த அடையாளமும் தெரியுதல்லோ அழகு மண்ண சேர.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
அவ குற்றால அருவியில குளித்து தீர்த்தமாடி அவ குடமல்லிகையின் சூடி எ கொல்லங்குடி ஆத்தா கொல்லங்குடி காளி வாரா மந்தி தோப்ப தேடி.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
என் சப்பரத்து மேலவா எங்கே சண்டிகாளி அழகு சண்டிகாளி அவ சந்தோஷமா ஆத்தா சந்தோஷமா வந்திடுவா போடுங்கம்மா குலவையே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
வாராள வாராள செல்லிகாரி வாரா அவ மணியாச்சிகாரி அவ மது கொடை கொண்டவள போடுங்கம்மா குலவ.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
தாயி அவ பிறந்த இடம் தங்கே கையிலாசம் ஜோதி பிரகாசம் அவ தேகமெல்லாம் வணங்கிடம் முல்லை மலர் வாசம்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
ஆத்தா முதல் பிறந்த இடம் அதிகையிலாசம் அருளும் பிரகாசம் அரை கமழுதவா கொண்ட இட அடுக்கு மல்லி வாசம்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனம் தானே நன்னே நானே தானே தானே நன்னே தனன நானே.
ஆதியில பிறந்தவரை எங்க முத்துமாரி ஆதி முத்துமாரி செங்கேழவி முத்துமாரிக்கு போடுங்கம்மா குலவ.
தானே தானே நன்னே தனன நானே.
அவ செந்தூர முத்து பேத்தி செல்வ சித்திராங்கி பல சொல்லியும் கேட்டு வாங்கி போடுங்கம்மா தானானையும் அன்புடான வாங்கி. என் காளியவ பிறந்த இடம் கணத்து கையிலாட்டம் கருணை தரகாட்டம் கமலதவா கொண்ட இட காட்டு மல்லி வாசம். எம் மாரியவ பிறந்த இடம் மலையாளமாம் தேசம் வங்காள வரகாட்டம் கமலதவா கொண்ட இட மல்லி மலர் வாசம். ஐயா ஈரம் பெண்பெரும் செல்வ ஈரமால பணங்கிருப்பா மேல தங்கத்தில மின்னிடும் ஆரணி பட்டு சேல. என் தாயானப்பட்டவா அடியாத்த பிறந்தார ஆத்த பிறந்தார ஆதிவள்ளி கையிலே கூடியிருக்கும் தாய்மார போடுங்களே ஒரு புலவை.
ஆமா
அடிய செப்பு சிலையழகி என் கோயில் செல்லையா வரஞ்செல்லியாரம்மா வியாப்பல காரியம்மா வந்து வரங்கொடுப்பா போடுங்களே ஒரு குலவை.
ஆமா.
என் மந்தித்தோப்பு சீமையாண்டவளே என் தாயை பெரிய காளி பேர் வாங்க வச்சவள ஆதியில வந்தவளை என் ஆதரிக்க வேண்டும் அம்மா.
ஆமா.
என் வரம் கொடுக்கும் காளிக்கு போடுங்களே ஒரு குலவை. அடிய செல்லியநல்லூர் கோட்டைக்காரி மூன்று முகம் கொண்டவர முப்புடாதி வாராளே அந்த பொடிய மலக்காரி மலையரசி என் தாயானப்பட்ட பிரம்மராட்சி மலையழகு மலப்பேச்சு வாராள போடுங்களே ஒரு குலவை. சிலுக்க சிலுக்க வாராளே என் முத்தாரம்மா சிங்காரம்மா ஆடி வாராளே.
வாராளே அவ பரண்டு வாரண்டு வாராளே ஆத்தாவ பம்பரமாதுதி வாராளே
என் வாராளே வாராளே தாயவ வாராளே
வாராளே வாராளே ஆடி வாராளே
ஆடி வாரா நம்ம காளி ஒடுங்கம்மா ஒரு பறவை.
வாராளே முத்தாரம்மா வாராளே பரந்து வாராளே ஆத்தாவ பம்பரமாகுதி வாராளே.
ஏய் ஏ ராமலட்சுமி ஏ சர விளக்கான் சுடர் விளக்கான் சன்னதியில் நெய் விளக்கான். ஏ சர விளக்கான் சுடர் விளக்கான் சன்னதியில் நெய் விளக்கான். என் தாயான காளிக்கிட்டான் ஒரு ஜம்மா ஒரு பறவை.
பறந்து பறந்து வராளே ஆத்தாவ பம்பரமாடி வராளே.
கண்டாங்கி சேலக்காரி கரக கோடத்தழகி
கரக கொடத்தலை
ஏ கண்டாங்கி சேலக்காரி கரக கோடத்தழகி
காரி
மன்னன் முத்துமணி சங்கர் என்கின்ற சிவசங்கரன், கடம் வித்வான் குருமலை முத்துக்குமார், மிருதங்க வித்வான் பேச்சுமுத்து, உடுக்கு வித்வான் மாரியப்பன், ஜால்ரா வித்வான் சதீஷ்குமார்.
கரக கொடத்தலை
வாரார காளி அம்மா போடுங்கம்மா ஒரு வரவ போடு போடு போடு.
வராளே ஏகாளியானால் சிங்கரமாய் அறிவாராளே அவ பறந்து பறந்து வராளே மாரியம்மா இருக்கங்குடி விட்டு வராளே.
ஈராட்டு காரியம்மா இருக்கங்குடி மாரியம்மா
காரியம்மா இருக்கங்குடி மாரியம்மா
வாராள விளையாட போடுங்கம்மா ஒரு வரவ.
வாரா பாடி வாரா ஆடி ஆடி ஓடி வாரா
தாயான கருத்தம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஒரு வராங்க ஆயிரத்து பொன்னாக மணி வராங்க
ஏய்
விளையாடுறா மாரியம்மா ஆடாடி ஓடி வருவாரா.
வீரப்பெல்லாம் விரிசடையா விளையாட வருவாரா?
விளையாட வருவானா
வீரப்பெல்லாம் விரிசடையா விளையாட வருவாரா?
விளையாட வருவானா
வாழ்த்தி வாரங்கோடுப்பா போடுங்கம்மா ஒரு கொலவ.
ஓடி வருவானா
What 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 what
ஓடி வருவானா சண்டிகாரி சந்தோஷமாடி வருவானா.
அஞ்சு சடை கொண்ட வர மஞ்ச பூச்சுக்காரி அம்மா, அஞ்சு சடை கொண்ட வர மஞ்ச பூச்சுக்காரி அம்மா, அவளையான பெண் பிறந்தா போடுங்கம்மா ஒரு கொலவ.
அவன் கூப்பிட்டா ஓடி வருவானா
வட்டமிட்டு ஆடி வரும் வடபத்திர காளி துர்க்கை, வட்டமிட்டு ஆடி வார வடபத்திர காளி துர்க்கை, வாழ்த்தி வார் அங்கோடப்ப தாயான காளியம்மா. தாயான பூமாரி இலையசமிட்டு வாராளே, தாயான பூமாரி இலசமிட்டு வாராளே, இருக்கங்குடி மாரியம்மாளுக்கு போடுங்கம்மா ஒரு வரவ.
ஆடி விளையாடுறா அம்மாடி பட்டு வருவா
அடுத்தபடியாக நம்முடைய பாசமிகு அண்ணன் உயிரினும் மேலான இதய தெய்வம் மக்கள் செல்வர் ஐயா கணேச பாலகன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இருங்க, ஏமா அண்ணன் பா கும்மி பாட்டு படிப்பாங்கம்மா, நில்லுங்க, கொஞ்ச நேரம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போங்க ப்ளீஸ். Come on. கோயில் செல்லியாபுரம் பொண்ணுத்தாய் அம்மாள், வேலாட்சி அம்மாள், கோயில் செல்லியாரத்துல இருந்து ஒரு ஐயாயிரம் வரை கொடுத்துருக்கீங்க. பேர் தெரியாது, யாரும் வீட்டுல போய் வையாதீங்க. பகவானே வாங்க பகவானே. எங்க அக்கால காட்ட சொல்லும்ல, காந்தாரியம்மன் கோயில் சொந்தக்காரி, வெட்டி வெட்டியா பணம் வச்சிருக்கா, அவர் லாரி வெட்டி வச்சிருக்காரு. உனக்கு கேட்டு கும்மி அடிக்க வாங்க எல்லாரும். யாரு மயிலு எங்க இருந்தாலும் வா. முரளியே.
அதுல உட்கார்ந்து இதுல உட்கார்ந்து எப்படி இருக்கு? ஹலோ ஹலோ. மந்தித்தோப்பு மாநகரத்துல ஊருக்கு ஒரு விதத்தில் எழுந்திருக்கப்பட்ட சண்டிகா காளியம்மனுடைய குடை விழா முன்னிட்டு நம்ம தம்பி சங்கர் தம்பி அவர்கள் வந்து சிறப்பான ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்.
சரி. ஆ ஆமையா. சரி. ஆமா சார். சரி.
அனைத்து பத்து கோடி மக்கள் அனைவருமாக இந்த விழாவை அன்னதானத்திற்கும் சில உதவிகள் பண்ணுவர்களுக்கும் அந்த அம்மையாருடைய அருளால நிறைந்த செல்வம் நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
ஆமையா. சரி. ஆ ஆமை. சரி.
நம்ம நிகழ்ச்சி முடிஞ்சோம்னா அடுத்து ஒரு நூறு வில்லுப்பாட்டு இருக்கு. நம்ம தோணித்தர முத்துலட்சுமி எஸ்பி எஸ்பி முத்துலட்சுமி அவருடைய விழிசியை வந்திருக்காங்க.
ஆமா சார். ஆ ஆமா சார்.
அவங்க விழிசியம் கண்டுகளிங்க.
சரி.
நம்ம விழிசியை பல முறை பார்த்திருக்காங்க.
இருக்கலாம்.
இருந்தாலும் அக்கா விழிசியை வந்து ரொம்ப அதுவும் வந்திருக்காங்க. அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு போவாங்க.
சரி.
ஆயினால ஆண்டாள் அருளாலையும் பெருமானுடைய கிருபையாலையும் அந்த ஆதிபராதி அகிலாண்ட பரமேருடைய அருளாலையும் நிறைந்த நோயற்ற வாழ்வோடு இருக்க வேண்டும்.
ஆ ஆமையா. அப்படியே. ஆமா சாமி.
இந்த அருளாரோட கிருபையால
கிருபையால
கிருபையால வாழப்பா வளரப்பா வளரப்பா
கிருபையால கிருபையால கிருபையால
கிருபையால இப்படி யாருக்கும் போது அந்த அட்டாளி எட்டு பேர் அந்த நாகலாக பட்டார ஐயா பஞ்சம் கிடையாது. அந்த பாறை அந்த சீமையில ஐயா மாதம் ஒன்று மழை பொழியும், ஆனா வருஷம் முப்பது விளையும். ஆனா இங்கிருந்து யாரார இங்கிருந்து யாரார ஏ அத்தனை விளையினாதே நாகலாக பட்டணத்தே பஞ்சமாதே கிடையாது பாறையாண்ட தீமையிலே ஏ தீமையிலே அந்த காளியர்கள் ஆண்டுவாரா. ஏ தீமையிலே அட்டகாரி எட்டு பேர் நாகலா பட்டணத்துல பஞ்சம் கிடையாது.
ஆமையா.
பாறை என்ற சீமையிலே மாதம் ஒன்றும் மழை விளைந்து வருஷமப்ப நெல் விளைந்து இங்கிருந்து ஏழ வர அத்தனைமே வளைந்து கொண்டிருக்கின்றதா.
சரி. ஆமா சாமி. செழிப்பான நாடு.
தமிழ் சொன்ன மாதிரி அட்டகாளி எட்டு பேர் நாகலா வருடத்துல சீரோடு சிறப்போடு ஆண்டு வரார்கள்.
சரி. ஆமையா.
அந்த நாட்டுல ஏழை என்பது கிடையாது, எல்லாமே சரிசமமாக ஆண்டு வரார்களா.
சரி. ஆமா சாமி.
ஏன்டா அந்த நாடு மாத்திரம் ஒரு செல்வாக்கா இருக்கு.
அட்டகாளிகள் எட்டு பேர் வருது.
ஆஹ் உடுக்கார கிட்ட கேட்ட விஷயம்லாம் சொல்லுவா.
சரியா?
ஆகினால நாகலக பட்டணத்துல அட்டாகாளி எட்டு பேருமாகியோ எட்டு குழந்தைகள் எப்படி இருக்க தெரியுமா?
சரி. ஆமா சார். எப்படி?
ஐயா மல்லி அப்பு அப்போத்தது ஆனா மாயதத்தி போத்தேடு ஆனா பிச்சே போத்தது ஆனா பெண்ணரடி போத்தேடு. அந்த நாகலாக பட்டணத்தில் அந்த நாயக்க நீ நாகேர அந்த அருமமான பெற்றவர்கள் அந்த நாகலார பட்டணத்தில் ஏ செல்வத்தோடு ஆண்டுவாரா. எட்டு பேரு
அழகுடன் ஆண்டு வர ஆண்டு வர.
அட்டகாளி எட்டு பேர் நாகலா பட்டணத்தில் இருக்க நாகலா பட்டணத்தை விட்டு மகேந்திர பட்டணத்துல பச்சரிசி வனபதியில மகிடா சூரன் என்ற சூர ஆண்டு வரார்.
சரி. ஆமையா. சரி. அரக்க ஆண்டு வர்றான்.
அந்த மகராரை எப்படி ஆண்டு வர தெரியுமா?
எப்படி சாமி?
மண்ணாலே கோட்டை ஹீட்டா மழையும் வேண்டா கரையும் வேண்டாம், மரத்தாலே கோட்டை ஹீட்டா வண்டு தும்பி அரைக்கும் வேண்டாம், கல்லாலே கோட்டை ஹீட்டா மடனால் கலாபம் வேண்டாம், தங்க தார கோட்டை கோட்டையா கோட்டை கோட்டையா தரணி எல்லாம் வரா
போட்டு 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 தங்க தான போட்டு போட்டு தரணி எல்லாம் ஆண்டு வாராய்.
கோட்டை கோட்டையா மண்ணாலை கோட்டையிட்டால், மரத்தாலை கோட்டையிட்டால், கல்லாலை கோட்டையிட்டால், தங்கத்தினால கோட்டை கட்டி.
மழை பெய்தால் கரியும், வண்டு தும்பி அரிக்கும், கரிமருந்துக்காகாத பய தரணியெல்லாம் ஆண்டு வாரான்.
ஏ தம்பி, தங்கத்தினால கோட்டை சாமானிய பட்டை கட்ட முடியுமாடா?
என்ன சாமி வசதி வடிச்சாதான் கட்டலாம்.
அந்த மகடாதான் தங்கத்தினால கோட்டை கட்டியிருக்கான்.
ஆமையா,
ஒரு வாசலுக்கு ஆறு லட்சம் காவலர், ஒரு வாசலுக்கு நாலு வாசலுக்கு அறுபதாயிரம் மந்திரி வச்சிருக்கான், இருபத்தாயிரம் படைத்து வச்சிருக்கான்.
ஆமா சாமி, ஆறு லட்சம் காவலர், இருபத்தி நாலு லட்சம் பேர் இருக்காங்க. சரி,
ஏன் சண்டால பாய் என்ன வரத்து வரோம் நத்திய?
கடுவரத்து வாரா கேட்டார்.
அதுல ஒரு மந்திரியை கூப்பிடுதான்.
எப்படி என்ன பண்ணா?
ஏன் மந்திரி இங்க வாடா, நான் எத்தனை மந்திரி வச்சிருக்கேன், நான் எத்தனை படைத்தலைவர் வச்சிருக்கேன், அறுபதாயிரம் வந்து இருபத்தி ஆயிரம் படைத்தலைவர் வச்சிருக்கேன், தங்கத்தினால கோட்டை கட்டியிருக்கேன்.
இந்த வாரம் அறுபதனாயிரம் மந்தி, இருபத்தி நாலு லட்சம் படைத்தனர் உண்டு இருக்கு சாமி.
அப்படி கெட்ட கோட்டையை கூட உங்கள்கிட்ட எவனா தப்பா சொல்லி கேள்விப்பட்டன.
இந்த உடுக்காரதான் ஒரு கோட்டையை நைட்டு போல பார்த்துட்டு வந்து சாமி ஹோட்டல்ல பொடுச ஒரு ஓட்டை கிடக்குனார் சார்.
ஏ என்னடா சொன்ன?
ஏய்,
நான் ஒண்ணும் சொல்ல சாமி, நான் சொல்ல அவங்க மிருதங்காரர் சொல்லிட்டு வரல, அவர்தான் சொன்னாரு.
சொல்லிடாத, சொல்லிருப்பான் சொல்லிருப்பா. என் சண்டாள மகடாசுர அவன் ஏகப்பட்டவர் ஏகப்பட்ட செல்வ திருமணம் அந்த மகடாத என்ன செய்வான் வத்திய?
அப்படி ஆமராஜ எப்படி
அவன் கோயிலுக்கு போக மாட்டான், ஆனா கொஞ்ச ரச்சிரிக்கமா, ஆனா பகவான நினைக்கமா, ஆனா பஞ்சாச்சாரா இருந்தமா, ஏ ஏழை ஏழை பார்க்க மாட்டான், ஏன் இறக்கங்கட்ட தண்டாடு அவன் யாருமே மதிக்க மாட்டான், யாருமே மதிக்க மாட்டான்.
நினைக்க மாட்டார், நினைக்க மாட்டார், அருந்த மாட்டார், பார்க்க மாட்டார், மதிக்க மாட்டார்,
ஏ இறக்கங்கட்ட தண்டாடு
சபைய மதிக்க மாட்டான், மதிக்க மாட்டான், சந்தனம் பூச மாட்டான், பூச மாட்டான்,
மதிக்க மாட்டான், பகவான நினைக்க மாட்டான், ஏழைகளை பார்க்க மாட்டான், யாருமே மதிக்க மாட்டான்.
பஞ்சாட்சரம் அருந்த மாட்டான், இறக்கங்க நான் தான் பெரியாளுன்னு என்ன சார் எப்படி
ஐயா, நம்ம ஆளு நல்ல அந்த கதையை கேட்கணும். செல்வம் வாரியில வாரம்னு சொல்லாதான், கோவையில போறோம்னு சொல்லாதான்.
சொல்ல? ஆமராசன்
செல்வத்திலேயே செல்வம் உயர்ந்தாலும் மக்கள் செல்வம்.
சபாஷ்.
சபையை மதிச்சவனுக்கு ஆறு அறிவு, சபையை மதிக்கவனுக்கு இன்னைக்கும் சில பேர் மண்டக்கணம் முடிச்ச ரொம்ப பேர் இருக்காங்க.
ஆமா சார், ஆறுல பாதி மூணு அறிவு உண்டு.
நாங்க தான் பெரிய பணக்காரங்க, நாங்க தான் ஏகப்பட்ட இடாகி போட்டிருக்கோம்
ஆமராஜ், எங்களுக்கு தான் கோயில் ஊட்டியில பதினஞ்சு லட்சம் ரூபாய் வந்துச்சு, பேங்கில தெரியாம போயிட்டோம்.
அது நினைப்பாங்க.
சரி, கூடாது சார்.
அது நினைக்க கூடாது. மனிதனுக்கு மூணு நிரந்தரம் கிடையாதுதான்.
இல்ல இல்ல.
அழகு நிரந்தரம் கிடையாதான், ஆயுள் நிரந்தரம் கிடையாதான், செல்வம் நிரந்தரம் கிடையாதான்.
ஆமராஜ் பழைய
அழகு என்பது நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுமா.
சரி.
நீ கலகலான்னு உள்ள பாட்டு பாடுதான், நீங்களும் சிரிக்கேன் நான் சிரிக்கேன்.
ஆமா சாமி, சரி.
ஒரு ஆடு மேடையில இருந்து கோபமா பேசினான்னு வச்சுக்கோங்களேன், அந்த அழகு அதோட முடிஞ்சதான்.
ஆமையா, முடிஞ்சது சார்.
அழகு நிரந்தரம் கிடையாது, ஆயுள் நிரந்தரம் கிடையாது, செல்வம் நிரந்தரம் கிடையாது.
இல்ல. ஆமையா, இல்ல,
இந்த மனிதனுக்கு இந்த மூணு நிரந்தரம் இல்லட்டா யாராச்சும் பத்து இருநூறு வருஷத்துக்கு இருக்க போறோமா?
கிடையாது சார், கிடையாது.
மனிதன் இருப்பதே கொஞ்ச நாளைக்கு தான்.
ஆமா சார்,
இதுக்கு முன்னால இறப்பு என்பது எப்பவுமோ பாக.
அந்த காலத்துல.
அவர் தொண்ணூறு வயசு நூறு வயசு தாத்தா இருந்துட்டாலும் ரொம்ப வருஷ கணக்குல கண்ணீர் வடிப்பாங்க, ரொம்ப கவலைப்படுவாங்க.
ஆமா சார், இல்லை, போயிருந்தான்.
இப்ப அப்படி கிடையாது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் போயிருதான், டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கான் போயிருதான்.
உடுக்கடிச்சிட்டு கீழே இறங்கதான் குப்பை விழுந்து சண்டாலும் போய் சேர்ந்துருது. அதோட நாட்டுல அப்படிலாம் நடக்குது சாமி.
அப்படி அதான
உங்களுக்கு நடைமுறை அப்படி இருக்கு.
இருக்கு.
சரி,
அதனால மனிதனுக்கு யாரும் நிரந்தரம் கிடையாது.
இல்ல
ஏன் சண்டால மகிடாசுரம் பாருங்க, அறுபதாயிரம் மந்திரி பத்தாயிரம் படைத்திருக்கோம்.
எப்படி? ஆமா சாமி,
தங்கத்துல அழகாட்டடி தரணியில ஆட்டு வரட்டு பகவான் நினைக்க மாட்டா, ஏழைகளை பார்க்க மாட்டா, யாரையுமே மதிக்க மாட்டா.
அப்படி பஞ்சாட்சரம் அருந்த மாட்டான், இறக்கங்கட்ட சண்டாலும் வசதி கூடி போச்சு இல்ல, சில பேர் கண்ணு தெரியாது இல்ல, அவங்க அப்படி.
வசதி கூடுனா சொன்ன கேள்விப்பட்டேன். ஆகினால வார்த்தா ஏகப்பட்டது ஏகப்பட்ட செல்வத்திற்கு இல்லையா, அவன் பண்ணாத ஆட்டாகம் பண்ணுதா மகடாசுரன்.
ஆமா சாமி.
ஒரு நாள் தளபதி.
கிராமங்களில் நடைபெறும் திருவிழாக்கள், கோவில் கொடை மற்றும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் வில்லுப்பாட்டு, கிராமிய வில்லிசை கச்சேரி, பக்தி இன்னிசை கச்சேரி, முளைப்பாரி வளர்க்க முளைப்பாரி கும்மிப்பாட்டு போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நமது முத்துமணி சங்கர் சுவாமி என்கின்ற சிவசங்கரன் சுவாமிகளை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.